தேவயானி மகளை திருமணம் செய்யும் கேப்டன் மகன் தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் விஜயகாந்த் நடத்தின தேமுதிக அப்படிங்கிற அரசியல் கட்சியை இப்போ அவருடைய மனைவியும் மகனும் இருக்காங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இப்போ தேமுதிக போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் தனிச்சு தான் போட்டியிட போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பை தேமுதிக தரப்புல இருந்து வெளியிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டாரு, இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல் காலத்துல எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அதனால தேமுதிக தனிச்சு தான் போட்டியிடணும். அப்படி தனிச்சு போட்டியிட்டு தேமுதிக எங்க ஜெயிச்சாலும் அந்த பகுதியில இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு தேவையான நல்ல உதவிகளை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு விஜயகாந்த் பல முறை சொல்லியிருக்காரு. அதனாலதான் தேமுதிக தரப்புல இருந்து இப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தனிச்சு போட்டியிட போறதா ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இதனால தமிழ்நாடு முழுக்க இப்போ தேமுதிக தரப்புல இருந்து கடுமையான பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தேமுதிக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாலும் மறுபக்கம் தேமுதிகவுடைய மிக முக்கியமான உறுப்பினர் அப்படின்னா அது விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்துடைய மூத்த மகன். இவருக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விஜயகாந்த் பல முறை ஆசைப்படுறதா பிரேமலதா பல பேட்டிகளை சொல்லியிருக்காங்க. அதற்காக விஜய பிரபாகரனுக்கு பல இடங்கள்ல பெண்ணும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு முறை விஜய பிரபாகரனுக்கு பெண் பார்த்து அது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டு அவருடைய திருமண ஏற்பாடுகள் கேன்சல் ஆயிடுச்சு. அதன் பிறகு பிரேமலதாவும் நிறைய பெண்களை பார்த்துமே எந்த பெண்ணுக்கும் விஜய பிரபாகரனை பிடிக்கல, திருமணமும் கை கூடவே இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியாம பிரேமலதா கடுமையா மன உளைச்சலுக்கு உள்ளானாங்க. ஸோ தனது மகனுக்கு எப்படியா திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அவங்களும் ஆசைப்படுறாங்க. விஜயகாந்துடைய தீராத ஆசையே ரெண்டு தான். ஒன்று, தேமுதிக ஜெயிச்சு மிகப்பெரிய அளவில் அரசியல் பார்க்கணும். அதே போல் இன்னொன்று, அவரோட ரெண்டு மகன்களுக்கும் திருமணம் பண்ணி நல்ல வாழ்க்கையை செட்டில் பண்ணணும் அப்படின்றது தான். இப்படி இருக்க இந்த நிலையில தான் ரீசெண்டாக தேவயானி மகளை பிரேமலதா பொண்ணு கேட்டுறாங்க. தேவயானி மகளும் இப்போ சினிமா துறையில நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க. சரிகமப நிகழ்ச்சியில நல்ல கண்டஸ்டண்டாக உள்ள வந்தாங்க. அவங்களுக்கும் தனி மிகப்பெரிய ஃபேன் பேஸே உருவானுச்சு. ஏன்னா அவங்களோட குரலெல்லாம் அப்படி இருந்தது. இந்த நிலையில இவங்க கண்டிப்பா பெரிய லெவல்ல வந்துருவாங்க. அதனால இவங்களுக்கு சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பத்திலேருந்து வரன் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தேவயானி சைட்லேருந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால இப்போ விஜயகாந்த் மகனுக்கும் தேவயானி மகளுக்கும் திருமணம் ஆக போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் கண்டிப்பாக ரெண்டு குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அளவில் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸை பற்றி உங்க பண்ணிடுறேன். நம்ம கான் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.